Welcome to கொஞ்சம் ஊரு நிறைய சோறு யூடியூப் சேனல். நான் உங்கள் மஞ்சுநாதன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கேரளால இருக்கக்கூடிய கள்ளுக்கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த கள்ளுக்கடையில என்ன ஸ்பெஷல்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளுக்கடையில கல்லு மட்டுமே குடிக்கிறதுக்கு கொடுக்காம 10 வகையான சைடிஷ் கொடுக்குறாங்க. அதை டேஸ்ட் பண்ணி எக்ஸ்ப்ளோர் பண்ணி காமிக்கத்தான் நான் இந்த கள்ளுக்கடைக்கு வந்திருக்கேன். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
பிஜு டோடி ஷாப் எத்தனை வருஷமா ரன் பண்ணிட்டு வரீங்க?
பிஜு டோடி ஷாப்னா ஒரு கிட்டத்தட்ட 10 வருஷமா அங்கேயே இருக்குது.
சரிங்க.
கொஞ்சம் ஃபேமஸ் வந்து ஒரு 3-4 வருஷமா இப்போ நல்லா ஃபேமஸா ஓடிட்டு இருக்கு. கொரோனா வந்ததுக்கு பிறகுதான் நாங்க எல்லாம் கொஞ்சம் ஆர்டர் பண்ணி கொஞ்சம் செய்ய ஆரம்பிச்சோம். ஆண்டவ முன்னிட்டு எல்லாம் நல்லா போகுது.
சரி, நம்ம கடையில என்னென்ன டிஷ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
நிறைய இது நீங்க பாத்தீங்கல்ல, ராபிட்டு, நண்டு, காடா, பீஃபு, போர்க்கு, சிக்கன், வாத்து, ஃபிஷ், 4-5 ஐட்டம் ஃபிஷ் இருக்கு.
பார்த்து பார்த்தேங்க. ஆனா நம்ம சேனல் பாக்குறவங்களுக்கு இந்த கடையோட எக்ஸாக்ட் லொகேஷன் மட்டும் சொல்ல முடியுங்களா?
கண்டிப்பா சொல்றேன். நீங்க பொள்ளாச்சி வழி வரும்போது பொள்ளாச்சில இருந்து 16 கிலோமீட்டர் தான்.
சரிங்க. சரிங்க.
நேரா மீனாட்சிபுரம் பாலக்காடு ரூட்ல போற பஸ்ல ஏறினாலும் சரி, இல்ல பைக்ல இருந்தாலும் நேரா மீனாட்சிபுரம் பாலக்காடு ரூட்ல வர்றோம்.
சரிங்க.
மீனாட்சிபுரம் தாண்டி 6 கிலோமீட்டர், பொள்ளாச்சியில இருந்து மீனாட்சிபுரத்துக்கு 10 கிலோமீட்டர், அங்கிருந்து நம்ம இடத்துக்கு 6 கிலோமீட்டர். நம்ம இடம் கன்னிமாரி பள்ளிவாசல். ஏதாச்சும் டவுட் இருந்தா என்னோட ஃபோன் நம்பர் 9744782290. அது கூப்பிடுங்க. எனி டைம் நாங்க இருப்போம் போனோம். என்ன என்ன காரியம் இருந்தாலும் கூப்பிடுங்க. நீங்க என்ன டிஷ் வேணா நாங்க செஞ்சு கொடுத்துட்றோம். சனி நேரம்னா கொஞ்சம் கூட்டமா இருக்கும், மத்தியானத்துக்கு முன்னாடியே வரணும்.
ஃபர்ஸ்ட் ஜிலேபி மீன்ல இருந்து ஆரம்பிக்கலாங்க. ஜிலேபினாவே நம்ம ஊர் மாதிரி இல்லாம இது ஆயிலே வந்து தேங்காய் எண்ணெயில சமைச்சிருப்பாங்க. சூப்பரா இருக்குதுங்க. வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்குது. அது மீன் கொஞ்சம் பெருசுங்களா, பூராவே பித்தனையுமே கறிதான். உண்மையிலுமே சூப்பருங்க ஜிலேபி. வாங்க நெக்ஸ்ட் வந்து வாத்து. வாத்து பாருங்க, அவ்வளவு சீக்கிரம் வேகவே வேகாது. எந்த அளவுக்கு வெந்திருக்கு பாருங்க. வாத்துக்கறி இது மாதிரி 2-3 டைம் சாப்பிட்ருக்கேன். இது ஒரு வேற மாதிரி இருக்குதுங்க, சொல்லவே முடியல. சொல்ல சொல்லவே டெம்ட் ஆகுது. வேற லெவல் டேஸ்ட் இது. இது என்ன காடைங்களா?
காடா.
அடுத்து பாருங்க, காடை ஃப்ரெஷ்ஷா வந்துருக்குது. செல்வனா காடை ஆம்லேட்டுங்க, நல்லா பெப்பரை போட்டு தூவி கொண்டு வந்திருக்காப்ல. பச்சை மிளகா மனசார போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கு. அப்படி
சரி,
இது பாருங்க, போர்க்கு போர்க்கு சூப்பரா வந்துருக்குதுங்க.
நீ வராத, நம்ப மாட்டேன்.
மசாலா ஜாஸ்திங்க, கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் அதிகம் தான். அந்த எசன்ஸ் எல்லாம் அந்த கறிக்குள்ள அந்த வாருக்குள்ள இறங்கி, இந்த போர்க்கு ஒரு வார் இருக்கும் இல்லைங்க, நல்லா இறங்கி இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப்பான ஒரு டேஸ்ட்டுங்க, சொல்லவே முடியல. உண்மையாலும் இந்த போர்க்கு வந்து உண்மையாலுமே ஒர்த்துதாங்க.
எவ்வளவுக்கு ஒரு கொச்சி போடுறீங்க?
சிக்கன்
அதை நான் வாங்கிட்டு தானே ஏன் ஃபீல் பண்றேன்?
நெக்ஸ்ட் சிக்கனுங்க. சிக்கன் நார்மல் தாங்க. சிக்கன் வந்து நம்ம ஊர் சைடுல எப்படி இருக்கும் அப்படிதான் இருக்கு. கொஞ்சம் பொடியெல்லாம் தூக்கி போட்டா அதிகமா போட்டா எப்படி இருக்கும் அது மாதிரிதான், அது நார்மல் தான். ஆனா என்னதான் சொன்னாலும் உண்மையாக சொல்றேங்க, இந்த பரோட்டாவும் இந்த வாத்துக்கறி காம்பினேஷன் அல்டிமேட். கொஞ்சம் எலும்பா இருக்கு அவ்வளவுதான். இது எல்லாம் வேண்டாம், இது ஒண்ணு மட்டும் கொடுத்தாலுமே இந்த ரெண்டு புரோட்டா வாங்கி இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு புரோட்டா வாங்கி இதையே சாப்பிட்டு என்னோட ஆசையை தீர்த்துக்குங்க. அந்த அளவுக்கு ஒர்த்து இந்த வாத்துக்கறியுமே இந்த புரோட்டா காம்பினேஷன் பரோட்டாவும். முதல் கறி நான் ஒரே ஒரு வாரம் சாப்பிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இங்கதான் வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஒருத்தங்க முயல் கறி சிங்கிள் கறி யாருமே முடியாது.
ஓ, இதுல பார்த்து நீங்க ஒரு மியூசிக் போட்டு இப்படி இப்படின்னா வருவேன்.
இங்க பாருங்க, ஆவி பறக்கிற சில்லியில பயங்கர சூடா இருக்குதுங்க. ரொம்ப சுட சுட கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப கிறிஸ்பியா இருக்குது.
இதெல்லாம் நம்ம நார்மல் நம்ம ஊர் சைடு எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கு. இதுல முக்கியமானது என்ன தனித்துவமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா வாத்து, முயல், போர்க்கு அல்டிமேட். காடை வேற என்னை வேற வா வான்னு கூப்பிட்டே இருக்குது. காடை பார்த்தா எப்படி ஒரு டெம்டிங் தான். இந்த மாதிரி முழுசா பொரிச்ச கோழி, இந்த பொரிச்ச காடை, இந்த கிரில்லு இதெல்லாம் பார்க்கும்போதுங்க அப்படியே வாயில வச்சு இறங்குதுங்க உள்ள அப்படியே கப கப கபன்னு. உண்மையாலுங்க இது எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு பயங்கர டெம்ட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு உள்ள பாயில் பண்றதெல்லாம் போய் பார்த்தேன். சூப்பரான முறையில சமைக்கிறாங்க, ஒர்த்துங்க. இந்த ஃபிஷ்ல இருக்குது இல்லைங்க, டேம் பக்கத்துல இருக்கங்காட்டி எனக்கு வந்து ஃப்ரெஷ்ஷா கிடைக்குங்களாமா அந்த ஃபிஷ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடையில நான் சாப்பிட்ட வரைக்குமே எல்லாமே சூப்பரா இருந்ததுங்க. ஆனா என்னங்க கொஞ்சம் காரமா இருந்தது. அதை போய் நான் கடை அந்த ஓனர் கிட்ட கேட்டேன். அந்த அண்ணன் என்ன சொன்னாருன்னா, நாங்க ஹோட்டல் வச்சிருக்கோம், அந்த கடையில வந்து காரம் கம்மியா போடுவோம், ஏன்னா இது வந்து கல்லு கடைங்க, அதனால வந்து காரம் இந்த அளவுக்கு போட்டாதான் மக்கள் வருவாங்க. முக்கியமான அந்த கல்லு கடை தான், அதனாலதான் வந்து இந்த அளவுக்கு ஸ்பைசியா கொஞ்சம் காரமா போடுறது. மற்றபடி டேஸ்ட்ல சூப்பரா இருந்ததுங்க. நான் சாப்பிட்ட வரைக்கும் ரொம்ப எனக்கு பிடிச்ச டிஷ்ஷுன்னு பாத்தீங்கன்னா வாத்துக்கறி. இந்த பரோட்டாவோட வாத்துக்கறி போட்டு பெரட்டுன பெரட்டு உண்மையாலுமே சூப்பரா இருந்ததுங்க. அது மட்டும் இல்லாம முயல் கறி உண்மையாலும் ஒர்த்தா இருந்ததுங்க. அதுவும் இன்னொன்னு, அந்த போர்க்கு வந்து இது ரெண்டுக்கும் ஈடு கொடுக்க முடியாது, ஆனா போர்க்கு சூப்பரா இருந்ததுங்க. மத்ததெல்லாம் இந்த 65, இந்த காடை அதெல்லாம் வந்து நம்ம ஊர்ல எப்படி சமைக்கிறாங்களோ அதே மாதிரி சமைக்கிறாங்க. தேங்காய் எண்ணெயில சமைக்கிறாங்காட்டி அது கொஞ்சம் சூப்பரா இருக்குதுங்க. இது வித்தியாசமான டேஸ்ட் கொடுக்குது, ரொம்ப கொஞ்சம் புதுசா சாப்பிடுற மாதிரி இருக்கு. உண்மையாலுமே சூப்பரா இருக்குது. கண்டிப்பா நீங்க இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா மஸ்ட் ட்ரை பண்ணுங்க வாத்துக்கறியை. உண்மையாலும் ஒர்த்தா இருக்குதுங்க. இந்த பரோட்டாவோட பயங்கர ரெண்டுமே டெம்ட் ஆகுதுங்க. நான் பயங்கரமா சாப்பிட்டு எல்லாத்தையும் வாங்கி ஃபுல்லா சாப்பிட்டேன், என்னால முடியல, வெளு வெளு வெளுத்து கட்டிட்டுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் ஊரு நிறைய சோறு சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், டாடா, பை பாய்.